கடலூர் கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சார பிரிவு சார்பாக தெருமுனை விளக்க பிரச்சார கூட்டம் மஞ்சக்குப்பம் மணிகுண்டு அருகில் நடைபெற்றது. பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் கி. விஜயகுமார் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் காந்திகுமார் துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கே. பாலமுரளி வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கே. ராமமூர்த்தி வாழ்த்துரை வழங்கினார். கடலூர் கிழக்கு மாநகர தலைவர் கோ. பிரவீன்குமார் நன்றி கூறினார். இந்த தெருமுனை விளக்க பிரச்சார கூட்டத்தில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, மண்டல அணிப்பிரிவு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செயல்பட்டு கொண்டிருக்கும் கடலூர் கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ராமமூர்த்தி அவர்களே, பிரச்சார பிரிவின் மாநில பொறுப்பாளராக இங்கே எனக்கு முன் சிறப்பாக உரையாற்றி இருக்கும் அண்ணன் அருமை சகோதரர் அண்ணன் பழனிவேல் அவர்களே, பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் தினேஷ்குமார் அவர்களே.